Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி ஃபிஷ்ஷை வச்சு நான் ஒரு fish devil செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் மீனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கு தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ நான் இந்த எண்ணெயில் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இந்த டெவல் செய்கிறதுக்கு வந்து எலும்புள்ள மீன்கள் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி மீன், துண்டு மீன்கள், இந்த மீன்கள் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்குறபடியாக கொஞ்சம் முள் இல்லாத மீனை பார்த்தா நாங்கள் fish devil செய்யணும். இது சிக்கன்லேயும் செய்வாங்க, ப்ரான்ஸில் செய்வாங்க, கனவாவில் செய்வாங்க. இந்த டெவல் வந்து ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், பரோட்டா இது கூட சாப்பிடலாம். இது கிரேவி மாதிரி ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்காது, கூட பிரட்டல் மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுக்கு தேவைண்டா கேப்சிகம், கறி மிளகாய் இதெல்லாம் சேர்க்கலாம். நான் வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு தான் சிம்பிளாக செய்கிறேன். இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸுக்கு தான் நான் செய்திருக்கிறேன். இது ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி. வீட்டில் என்னென்ன இருக்கோ பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம் இதை வச்சு தான் நான் செய்கிறேன். இப்போ மீனும் நல்லா ஃப்ரை ஆகிட்டுது. இப்போ இந்த மீன் கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரியணும், இல்லாட்டி கொஞ்சம் பச்சை தன்மையாக இருக்கும். இப்போ மீனெல்லாம் நான் இப்போ எடுக்க போகிறேன். எடுத்துட்டு வேறு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு இந்த எண்ணெயிலே தான் நான் ஒரு 2 மேசக்கரண்டி எண்ணெய் சேர்த்து நான் அந்த டெவலை செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு 2 மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். அந்த மீன் பொரித்த எண்ணெயை தான் நான் சேர்க்குறேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து அது கொஞ்சம் பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போக அதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயத்தை பாருங்கள் நான் எப்படி வெட்டி வச்சுருக்கிறேன்னு. வெங்காயம் வந்து நாங்கள் கறிகளுக்கு வெட்டுற மாதிரியில் இது கொஞ்சம் வித்தியாசமாக வெட்டணும். வெட்டி இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வெங்காயத்தையும் சேர்க்குறோம். நெருப்பை கொஞ்சம் குறைச்சி வைக்கணும். ரொம்ப வெங்காயம்லாம் வதங்கக்கூடாது. நாங்கள் குழம்புகளுக்கு கறிகளுக்கு சேர்க்குற மாதிரி ரொம்ப வெங்காயம் வதங்கக்கூடாது. கொஞ்சம் இந்த கடித்து சாப்பிட்ற அளவில் தான் வெங்காயங்கள்லாம் இருக்கணும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் காவாசி வெந்துடுது. இதுக்கு நான் பச்சை மிளகாய் சேர்க்குறேன். 3 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். கறி மிளகாய் சேர்க்குற இடத்துல தான் நான் பச்சை மிளகாய் சேர்க்குறேன். கறி மிளகாய் இல்லை, ஆனால் பச்சை மிளகாய் சேர்த்தா கறி மிளகாய் சேர்க்கக்கூடாது. கறி மிளகாய் சேர்த்தா பச்சை மிளகாய் சேர்க்கக்கூடாது. நான் எல்லாம் காரமாயிரும், சாப்பிடாது. இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் காரமாக இருக்கும். இதில் காரமே இதில் இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் நெருப்பை நல்லா நல்லா குறைச்சிட்டு நான் இந்த லிக்ஸ் வெட்டினேன். லிக்ஸுன்ற தண்டு அது கொஞ்சம் சேர்க்குறேன். அது சேர்க்குறேன்டா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதில் தண்டை சேர்க்குறேன். அது இருந்தால் சேர்க்கலாம், இல்லாட்டி அதை அவாய்ட் பண்ணலாம். அதை கட்டாயம் சேர்க்கணுமெண்டு இல்லை, நான் இருந்தபடியாக அதை கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ இதில் வந்து நான் உப்பு சேர்த்தாலும் உப்பு வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஏன்னா நாங்கள் இதுக்கு சீனி சேர்க்க போகிறோம். அப்போ நாங்கள் உப்பையும் கூடுதலாக சேர்த்துட்டு அந்த சீனி சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிடல. அது அந்த இனிப்புத்தன்மை ஒரு வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சீனி வந்து சேர்க்குறப்படியே உப்பை கொஞ்சம் குறைக்கணும், உப்பு கூட சேர்க்கக்கூடாது. இப்போ உப்பும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதில் இனி நான் உரப்பு காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூளெல்லாம் ஒன்றும் சேர்க்கல. நான் வீட்டில் சில்லி பேஸ்ட் செய்து வச்சுருக்கிறேன். நான் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த சில்லி பேஸ்ட்டில் தான் டேவலுக்கோ சிக்கனுக்கெலாம் நான் கூடுதலாக சேர்ப்பேன். இப்போ இந்த சில்லி பேஸ்ட் ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இது நல்லா காரமாக இருக்கும். காஞ்ச மிளகாலாம் சேர்த்து பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்து தான் நான் செய்து வச்சுருக்கிறேன். இது ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம். நான் அந்த வீடியோவும் போட்டிருக்கிறேன், சில்லி பேஸ்ட் வீடியோ பார்த்தா தெரியும். இது ஒரு கிளாஸ் பாட்டில் போட்டு வச்சு இருக்கும். இதுக்கு பெப்பர் கொஞ்சம் சேர்க்குறேன், மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்க்குறேன், கூடுதலாக இல்லை. சில்லி ஃப்ளேக்ஸ் கட்டத்தூளும் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். காரம் நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து நாங்கள் வீட்டில் செய்த சில்லி பேஸ்ட்டுன்றபடியாக காரம் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு டொமேட்டோ சோஸ் ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இதுக்கு சோயா சோஸ் நான் சேர்க்க போகிறேன். சோயா சோஸில் வந்து ரெண்டு சாதி இருக்குது. ஒன்று வந்து தண்ணியாக ஊற்றுறது, இன்னும் வந்து டார்க் சோயா சோஸ்ன்னு. இப்போ நான் டார்க் சோயா சோஸ் தான் இதுக்கு சேர்க்க போகிறேன். ஒரு அரை தேக்கரண்டி, இதுக்கு கூடுதலாக சேர்க்கவும் கூட கருப்பாயிரும், கலர் வந்து கூடுதலாக மாறிடும். அப்போ அதுக்கு ஒரு அரை தேக்கரண்டி அளவு, கால் தேக்கரண்டி கூட காணும் தான், அதைத்தான் சேர்க்க போகிறேன். சேர்த்து அதையும் நல்லா இந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா அந்த டெவலண்ட கலரே மாறிடும். இப்போ இதுக்கு ஒரு தக்காளி பழம் வெட்டி சேர்க்குறேன். பெரிய தக்காளி பழம், ரொம்ப வதங்க விடக்கூடாது தக்காளி பழத்தை. தக்காளி பழம் வந்து கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற அளவு இந்த டெவலுக்கு அப்படித்தான் இருக்கணும். இந்த டெவல் வந்து இங்கே சரியான ஃபேமஸ். ஸ்ரீலங்காவில் டெவல் இல்லாமல் ஃப்ரைட் ரைஸே இல்லை. இது இறாலில் செய்வாங்க, சிக்கனில் செய்வாங்க, கனவாவில் செய்வாங்க, நண்டில் கூடி செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸுக்கெலாம் இது நல்லா எடுப்படும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். இப்போ நான் சீனி சேர்க்குறேன். 2 தேக்கரண்டி அளவு சீனி சேர்க்குறேன். சீனி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இந்த டெவலுக்கே சீனி தான் ஸ்பெஷல். இப்போ இதெல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் கசியும். அந்த சீனி போட்டோன்னா கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். தேவைண்டா கொஞ்சம் தண்ணி தெளித்து விடலாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கிறாண்டா. இப்போ நான் ஃபிஷ் மீன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மீனையும் நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்து இந்த மீனில் மசாலாலாம் நல்லா இறங்கணும். இறங்கி நல்லா பதங்க விடணும்.
இப்போ இந்த பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் நல்லா இறங்கிட்டுது. இறங்கி மீனோடு சேர்ந்து மீனில் கடிக்கும்போது அந்த உப்பு புளி காரம் எல்லாம் இருக்கணும். அப்போ தான் அந்த நாங்கள் ரைஸோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து நெருப்பை ஒரு நாள் நெருப்பை கூட்டக்கூடாது. நெருப்பை நாங்கள் கம்மியாக வச்சு தான் இந்த ரெசிபி நாங்கள் செய்யணும். நெருப்பை கூட்டி வச்சோன்னா எல்லாம் வதங்கி எல்லாம் ஜூஸியாக போய் எல்லாம் கறி மாதிரி ஆயிரும். இது அப்படி வரக்கூடாது, இது இப்படி இருக்கணும். இப்படி எல்லாமே பீஸ் பீஸாக இருக்கணும். கறி மிளகாய் எல்லாம். இது கொஞ்சம் உப்பு காணாமல் இருக்குது, நான் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இதில் டேஸ்ட் பார்த்தா அதில் எல்லாம் அளவாக இருக்கும். உப்பு, சீனி, புளிப்பு, காரம் எல்லாம் நல்லாயிருக்கும். இது வச்சுருக்கலாம். அந்த டெவல் வந்து ஒரு 3 நாள் நாங்கள் வீட்டில் செஞ்சு ஒரு 3-4 நாள் வச்சுருக்கலாம். கடைகளில் வாங்கி நாங்கள் வீட்டில் வச்சுருக்கலாம், கெட்டு போயிடும். இது நாங்களே செய்கிறபடியாக இதை வச்சு சாப்பிடலாம். எங்கேயும் போகிறோண்டா கூட ஒரு ரெண்டு நாளைக்கு நாங்கள் ஒரு கிளாஸ் பாட்டில் போட்டு கொண்டு போகலாம் சாப்பிட்றதுக்கு. நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது நல்லா எல்லாம் வெந்து ஜூஸியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஃபிஷ்லேருந்து வெங்காயம் எல்லாம் அளவாக வந்துடுது. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த டிஷ் பார்க்குறதுக்கு. இது ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸோடு சாப்பிட்றதுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். ரொட்டி பரோட்டா கூடயும் சாப்பிட்லாம். இந்த டிஷ் வந்து நான் செய்ததை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இதேமாதிரி நீங்களும் உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு செய்து கொடுத்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.